நமஸ்காரம், கல்பதேனு ஷாப். என் பேர் காமாட்சி. நம்ம ஷாப் வந்து வெஸ்ட் மாம்பலத்தில் விவேகானந்தபுரம் 1st Street அப்படிங்கிற இடத்துல விவேக்ஸ் அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ஹோம் பேஸ்டு ஸ்டோராக வச்சுருக்கோம். ஸோ எங்ககிட்ட கொலு டால்ஸ் ஹியூஜ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. Paper mesh dolls, clay dolls, fibre dolls, இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. மோஸ்ட்லி நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூனிக் கலெக்ஷனாக இருக்கும். அழகழகான டால்ஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். நம்மளோட வந்து இயர் அரவுண்ட் இருக்கிற ஷாப். இப்போ கொலு டைம்ல மட்டும் அப்படி இல்லாமல் இப்போ 2 மந்த்ஸ்ல இப்போ கொலு வரப்போகிறது. ஸோ அந்த மாதிரி கொலு டைம் இல்லாமல் இயர் அரவுண்ட் நம்ம ஷாப் இருக்கு. பட் இது ஒரு ஹோம் பேஸ்டு ஷாப். நீங்கள் வரலாம், நேராக வந்து விசிட் பண்ணி இங்கே வாங்கிக்கலாம், உங்க பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ கொலு டால்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட கொலு படி, பூஜா மண்டபம், நிறைய ரிட்டர்ன் கிஃப்ட் கலெக்ஷன்ஸ் ஒரு 30 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அண்ட் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்து கஸ்டமைஸ்டாக பண்ணி தருவோம். எம்டிஎஃப்ல, ஹேண்ட் பெயிண்டட்ல, அந்த மாதிரி நிறைய கஸ்டமைஸ்டு பண்ணி தரோம். செலக்டட் ஐட்டம்ஸ், நல்ல அழகான செலக்டட் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. ஓகே, ஸோ த கல்பதேனு அப்படிங்கிறது தான் நம்ம ஷாப்போட நேம். அண்ட் அதான் நம்மளோட இன்ஸ்டா பேஜோட நேமும், த கல்பதேனு இன்ஸ்டா பேஜ். எல்லாரும் பாருங்க, செக் பண்ணி பாருங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு இந்த தடவை நவராத்திரிக்கு. இப்போலேருந்தே நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவைலபிளாக தான் இருக்கு. நம்மளோடது ஆன்லைன் ஷாப்பிங்கும் உண்டு, டைரெக்டாக விசிட் பண்ணியும் நீங்கள் ஷாப் பண்ணிக்கலாம். எங்கே வேணாலும் ஷிப் பண்ணி கொடுக்குறோம். லைக் நீங்கள் இந்தியாக்குள்ளேருந்தோ அப்ராட்லேருந்தோ எங்கேருந்து வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். டால்ஸ் எல்லாம் சேஃபாக உங்கள் பிளேஸ்க்கு ரீச் பண்ணுற மாதிரி நாங்கள் ஷிப் பண்ணி கொடுக்குறோம். Shipping charges additional. Details எல்லாமே என்னோட Insta page and WhatsApp catalogue எல்லாத்துலேயுமே இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ரீச் அவுட் பண்ணலாம், நேராகவும் வந்து ஷாப்பில் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஷாப் வந்து Vivekanandapuram 1st Street, west மாம்பலம்ல இருக்கு. இது ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கு, செப்பரேட்டா தான் இருக்கு ஒரு ஃப்ளாட்ல, பட் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கு. ஓகே, ஸோ நம்மளோட ஷாப் வந்து Viveks apartments, Vivekanandapuram 1st Street, West Mambalam அப்படிங்கிற இடத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. இது ஒரு ஹோம் பேஸ்டு ஸ்டோர்னாலும் செப்பரேட்டாக ஒரு ஃப்ளாட்ல தான் ரன் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் நேராக வந்து விசிட் பண்ணலாம். 10 to 6 any time நீங்கள் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஆப்ஷனும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. த கல்பதேனு விசிட் பண்ணுங்க. இந்த வருஷம் உங்க நவராத்திரி பர்ச்சேஸை இன்ட்ரெஸ்டிங் அண்ட் கிரியேட்டிவ் ஆக்கிக்கோங்க. Thank you.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.